நம்முடைய மனதிற்கு உற்சாகத்தையும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் உதவக்கூடியது. மாணவ செல்வங்களாகிய நாம் புத்தகம் படிப்பது, ஓவியம் வரைவது, கையெழுத்து மேம்படுத்தும் பயிற்சி, செய்தித்தாள் வாசித்தல், வீட்டுத் தோட்டம் அமைத்தல், பிற மொழிகளை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுதல், விளையாடுதல், தபால் தலை மற்றும் பழைய நாணயங்களை சேகரித்தல், நூலகத்திற்கு செல்லுதல் போன்ற நல்ல பொழுதுபோக்குகளை மாணவர்களாகிய நாம் அனைவரும் வழக்கமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை தவிர்த்து தவறான பொழுதுபோக்குகளாகிய கணினியில் விளையாடுவது, கைபேசியில் குறும்படங்கள் பார்ப்பது போன்ற தவறான பொழுதுபோக்குகளை நாம் கைவிட வேண்டும். மாணவ செல்வங்களாகிய நாம் நம் பொன்னான நேரத்தை மாணவ செல்வங்களாகிய நாம் நம் பொன்னான நேரத்தை நல்ல பொழுதுபோக்குகளில் செலவழித்து நம்முடைய எதிர்காலத்தை வளமாக்குவோம் என உறுதியளிப்போம். நன்றி.
தேங்க்யூமா.